இந்த நாளில் கூட உங்களோடு நான் பேசுகிற ஒரு வேத வாக்கு காரியம் என்னன்னா பயம் தலைப்பு. வேதாகமத்தில் யோபு புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரம் 25வது வசனம். யோபு புஸ்தகத்தில்
நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது.
நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது என்று யோபு சொல்லுகிறான். யோபு ஒரு நல்ல பக்தி உள்ளவன், உண்மையுள்ளவன், தேவனுக்கு பயப்படுகிறவன், தேவனுக்கு விரோதமான ஒரு காரியத்தை கூட செய்ய மாட்டார். ஆனால் அவர் தான் சொல்றாரு, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டுச்சு. அப்போ ஒரு காரியம் நமக்கு நேரிடுது என்று சொன்னால் அந்த காரியத்துக்கு ஜீவன் இருக்கிறது, அப்படிதானே? அது செய்து முடிக்குதா இல்லையா? ஒரு காரியம் நடக்கலைன்னா அட செத்தா போயிட்டு அவன் ஒன்றும் செய்ய மாட்டாங்கிறாயா அப்படிங்கிறாங்க. உயிரோட இருந்தா அவன் நல்லா தான் இருக்கிற, என்ன செய்யலாமல்ல. அப்போ வேதகம் சொல்லுகிறது, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்ததுங்கிறாரு. இப்போ பயத்தை பற்றி பார்ப்போம்னா, பயம் பல விதமான பயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு கர்த்தருக்கு பயப்படுதல் இருக்குது. கர்த்தருக்கு பயந்து வாழ்றது. கர்த்தருக்கு பயப்படுறதுன்னா என்ன? அவர் என்ன சொன்னாரோ அதுபடி நடப்பது. நம்ம அப்படி நடக்கிறோமா? ஒரு ஆளாவது என் ஆத்மா திருப்திக்காவது நான் நடக்கிறேன் அப்படி சொல்ல பாருங்க. நடக்க முடியல தாடி, நடக்க முடியல அப்படிங்கிறாரு. என்னை தாங்கிக் கொள்ளுங்க. ஒரே ஒரு பொய் நம்மளால் சொல்லாமல் இருக்க முடியறதில்ல. ஒரே ஒரு கோபம் நம்மளால் கோபப்படாமல் இருக்க முடியல. ஒரே ஒரு சண்டை போடாமல் இருக்க முடியல. ஒரே ஒரு மன்னிப்பு மன்னிக்காமல் இருக்க முடியல. ஏதோ கர்த்தருக்கு பயந்து நடுங்கிறதுனா நாம் அவர் என்ன சொன்னாரோ அதன்படி வாழ்வது தானே. சில நேரத்தில் நம் கர்த்தருடைய பிள்ளைகளாங்கிற ஒரு பயமே நமக்கு வந்துடுது. நம்ம இஷ்டத்துக்கு வாழ்கிறோமா இல்லை தேவனுக்கு பயந்து வாழ்கிறோமா அப்படிங்கிற பயம். மனுஷருக்கு பயப்படுற பயம் இருக்குது. இன்னைக்கு மனுஷருக்கு பார்த்தீங்கன்னா மனுஷருக்கு பயப்படுறாங்க. சில பேர் பேய் பிசாசுக்கு பயப்படுறான், இருட்டை பார்த்தா பயந்துக்கிறான் சில பேர். சிலர் அதிகாரிகளுக்கு பயப்படுறாங்க, ஜாமீன் கையெழுத்து போடுறதுக்கு பயப்படுறான். கட்டுவானா, இவனை நம்பி போட்டு மாட்டிடுமா அப்படிங்கிற ஒரு பயம்.
அதிகாரிகள் பயப்படுறான் அப்படின்னா மேலான அதிகாரங்களுக்கு பயப்படணும் வேதம் சொல்லுது. சில நேரம் போலீஸ் அவர் நம்மளுக்கு ஒரு என்கொயரிக்கு வந்திருப்பார். எப்போ அந்த பக்கத்து வீட்டில் ஒருத்தர் ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தாலும் கேட்க வரக்கு முன்னாலே அவனை கண்டா பயப்படுவோம். திருடனாட்ட நம்ம பயந்துருப்போம், ஐயோ நம்ம வீட்டுக்கு தான் வரான் வரான். ஏன்? தப்பு பண்ணுவதற்கும் பாவம் செய்வதற்கும் பயப்படுறோம். இதை செய்யலாமா வேண்டாவா, செஞ்சா மாட்டிக்குவாமா, பயம் இருக்கா இல்லையா? ட்ரெயினில் ஏறி டிக்கெட்டாம டிடிஆர் வந்துருவானா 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 அப்படிங்கிற பயம். காய் கடையில் காய் வாங்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு காயை போடும்போது சுற்றி முற்றி பார்த்துட்டு டப்புன்னு உள்ளே போட்டுக்குவோம். அது ஒரு அற்ப காரியமாக இருந்தாலும் ஒரு பயம். தெரியாத ஊருக்கு, தெரியாத மனிதரிடம், தெரியாத வேலை, இந்த மூணு காரியத்தை தெரியாத வேலைக்கு போயிட்டு என்னடா செய்யணும்னு ஒரு பயம் இருக்கும். தெரியாத ஊருக்கு போயிட்டு யாரை பிடிக்கிறது என்ன பேசுறது தெரியாத ஒரு மனுஷன் நம்ம தோளில் கை போடுறான், நல்லா இருக்கே தம்பி அப்படிங்கிறான். யாரா இவன், எதுக்குடா அவன் அன்பா நம்மளை காப்பாற்ற வந்தாலும் உதவி செஞ்சாலும் ஒரு பயம் கலந்ததோட போயிட்டு இருப்போம். உறவுகிட்ட பயம், கோவிச்சுக்குவான். ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகாமல் அங்கே போகலன்னு அவன் கோவிச்சுக்குவான். அவன் ஞாயிற்றுக்கிழமை தான் ஃபங்க்ஷன் வச்சிருப்பான். ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷன் வைக்கிறது பூரா சபிக்கப்பட்டது தெரியுமா உங்களுக்கு? அந்த சாபத்தில் நீ போய் பங்கு பெறேன்னு வச்சுக்குவேன், நீ யாரு? நீயும் வேதாகமம் சொல்லுது, நான் சொல்லல. ஓய்வு நாள் ஆசாரிகம் சபிக்கப்பட்டன்னு போட்டிருக்குது. அந்த நாட்கள் ஒரு வேலை செய்யக்கூடாதுன்னு போட்டிருக்குது. நம்ம என்ன செய்கிறோம்? அந்த அன்னைக்கு தான் ஃபங்க்ஷன் கலெக்ஷன் வரும், எல்லாம் லீவ் போட்டு வருவான், வச்ச மொயலாக திருப்பி எடுத்துக்கலாம். கல்யாணம் சீரு சிரத்தை வேதாகமத்தின்படி கிறிஸ்துவாகி உங்களுக்கு ஒரு எச்சரிப்பு சொல்கிறேன். சபையில் இருக்கிற நீங்கள் தயவு செய்து கர்த்தருடைய நாமத்தை முன்னிட்டு சொல்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை எந்த ஃபங்க்ஷனும் செய்யாதீங்க, வைக்காதீங்க. உன்னை உண்மையாக நேசிக்கிற உறவாக இருந்துச்சுன்னா லீவ் போட்டு வரட்டும். திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை உன்னை நேசிக்கணும் வருவான். ஏன் செய்ய மாட்டாங்கிறோம்? நம்ம பொழைக்கணும், தொழிலுக்கு எடுத்துரும். அப்போ கர்த்தர் மேல நம்பிக்கையில் கர்த்தர் காப்பாற்ற மாட்டாரு. பயம். வீடு கட்டுவதற்கு அல்லது தொடங்குவதற்கு பயம். ஒரு வீடு வாங்க கட்டுறேன்னா இன்ஜினியர் பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்து போனவங்க இருக்காங்க. அதனால என்னடா இவனை காசு கொடுக்கலாமா வேண்டாவா, கட்டி முடிச்சிருவான ஒரு பயம். இல்லை ஒரு இடம் வாங்கலாமா வீடு வாங்கலாமா, அது சரியான ப்ராப்பராக இருக்குதா அப்படிங்கிற ஒரு பயம். இப்படி பல பயங்களுக்கு 10 கட்டலாம் மாதிரி 9 வந்துருச்சுன்னு ஒன்று இருக்குது. பெற்றோர்களுக்கு பிள்ளைகளை குறித்து பயம், பிள்ளைகளுக்கு பெற்றோரை குறித்து பயம்.
பிள்ளைகளை சரியாக வளர்க்கணுமே அப்படிங்கிற பயம். சரியானபடி பிள்ளைகள் நடத்தணுங்கன்னு பயந்துட்டேவன், அங்கே போகாத இங்கே போகாதன்னு கட்டலறான். எங்கள் அப்பா இப்படி திட்டுவானே அப்படின்னு அதுக்கு பயந்து முடிஞ்ச ரெண்டு கொடுக்கறது தான் அப்பனுக்கே. பாப்பா என்ன தான் பேசுகிறான் பார்த்துருவான், ரெண்டு கொடுக்குறதான் அப்பனுக்கு பேசுவே அப்படின்னு அப்பா அடிச்சு மகன் அடிச்சிருவானா அப்பன் பயந்துக்கிறான். இப்படி ஒரு பயம். கணவனுக்கு மனைவி குறித்து பயம், மனைவிக்கு கணவனை குறித்து பயம், உறவுகள் இப்படி எல்லாத்துக்குள்ள ஒவ்வொரு வித பயம் இருக்கா இல்லையா? இது நீ பயந்தினா யோபு சொல்லுகிறாரு, என்ன பாஸ்டர் பிரசங்கத்தையே முடிச்சிட்டீங்க? பயந்த காரியம் நேரிட்டது. பயங்களை பலவிதமா இருக்கு. உதாரணத்துக்கு பாஸ்டர் தப்பா நினச்சிக்கோன்னு பொய் பேசுறதுல, பாஸ்டர் தப்பா நினச்சிக்கோ நீ நரகத்துக்கு போயிடுறிய. பொய் பேசுறவன் எங்க போயிருவான்? பாஸ்டர் கோவிச்சுக்குவார். எவன் கோவிச்சா உனக்கு என்ன? உன் பர்சை தொட்டு கொடுத்துறாத, உன்னோட நீதி விட்டு கொடுத்துறாத. உன் மேல ஒரு நம்பிக்கை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு, அந்த நம்பிக்கை என்ன செஞ்சிடாத, யாருக்காக விட்டு கொடுத்துறாத. பாஸ்டர் நான் திட்டுவேன், ஒரு ஆசிரியர் திட்டுவான், ஒரு உறவை திட்டு கோவிச்சுக்கும், பரவாயில்ல, உறவு கொஞ்ச நேரத்தில் வந்துடும். கோவிச்சாலும் நண்பர்கள் வந்துருவாங்க, நட்புகள் வந்துடும், அன்பு நேசிக்கிறவங்க நம்மளை தேடி வருவாங்க, மன்னிப்பாங்க. யாருக்கும் என்ன செய்ய வேண்டாம், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா எப்ப பயம் வருதுன்னா நமக்குள்ள முதல் நம்முடைய இமேஜ் டேமேஜ் ஆயிடக்கூடாது. என்னை அவங்க தப்பா நினச்சிக்குவாங்க, எங்கள் குடும்பத்தில் அவங்கள தப்பா நினச்சிக்கோன்னு ஒரு பொய்யை எடுத்து போடுறது, ஒரு கோபம் முந்தி கொடுறது, நிறைய காரியம் செய்வோம் பார்த்தீங்களா? காரணம் என்ன? அதுக்கு பேர் பயம். கடங்காரன் வரான் அப்படின்னா ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறோம், பயம். உண்மைதானே? ஒரு சம்பவம், ஒரு வீட்டில் கடங்கார வாசல் நின்று கதவை தட்டுறான். அந்த வீட்டம்மா சொல்லுது பிள்ளைகிட்ட, நான் இல்லைன்னு சொல்லிடு, கடங்கார திட்டுவான்னு அப்படின்னு. தட்டுன்னு அந்த பொண்ணு கதவை திறக்குது. கடங்கார எங்கம்மா உங்க அம்மா அப்படின்னு. இந்த பொண்ணு சொல்லுது, எங்கள் அம்மா இல்லைன்னு சொல்ல சொல்லுது. எவ்வளோ உண்மையாக சொல்லிச்சு பார்த்தீங்களா புள்ள? எட்டி பார்த்துட்டு அப்போ அந்த ஆள் சொன்னாமா, உங்கள் அம்மாவுக்கு கடன் வாங்கி பழக்கம் இல்லை போல தெரியுது, சரியா ஒளியும் தெரியல, சரியா நாளை நிறுத்தவும் தெரியல. பொய் பேசுறதுக்கும் கூட கொஞ்சம் நாக்கு வேணும், மாட்டிக்குவோம். அப்ப வேதாகமம் சொல்லுது பயம். அவனை நினைச்சா இவன் நினைச்சான், எவனை குறித்து கவலைப்படாத. உன் தேவனுக்கும் உனக்கும் சரியான பாதையில தேவன் என்னோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கை நம்மோடு இருக்குமானால் எதை குறிச்சு செய்ய மாட்டோம், பயப்பட மாட்டோம். வேலை இல்லை பரவாயில்ல, ஆண்டவர் போசிப்பார், நான் ஆண்டவருக்குரிய இடத்து கொடுத்துருவேன். வேலை போயிரு போனா பரவாயில்ல, கர்த்தர் கொடுப்பார், நான் அவருடைய நீதி நிறைவேற்றுகிறேன். இந்த பணத்தெல்லாம் கொடுத்துட்டா என்ன செய்வேன், கர்த்தர் போசிப்பார்.
இதுதான் ஆண்டவருக்கு நாம் செய்கிற காரியம். போகலாமா வேளாமா, செய்யலாமா செய்யக்கூடாதா, பல நினைவுகள் தெய்வ பயத்துக்கு விரோதமாய் செயல்பட வைக்குது. இந்த நல்ல அருமையான யோபுங்கிற தெய்வ மனிதன் சொல்றான், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது. ஏன் அப்படி சொன்னான்? அவன் என்ன பயந்தான் அப்படின்னா, அவன் எந்த தப்பு செய்யல. பிள்ளைகளுக்கு வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை என்ன செஞ்சிருவாங்க, ஒன்றா சந்திக்கிறது போல அவங்க சந்திச்சுக்குவாங்க, சந்திச்சு விருந்து வைப்பாங்க. இப்போ அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியில் பக்கத்தில் இருந்தாங்கன்னா ஒரு வீட்டுக்கு இந்த வாரம் வந்துருவாங்க, அடுத்த வாரம் அந்த வாரம், அந்த வாரம் அவன் வீட்டுக்கு, இப்படி போகிறது போல் உறவுகள்லாம் போகிறது போல் யோபு இடத்துல அப்படி இருந்துச்சு. அவன் வந்து சாப்பிட்டு தம்பி அண்ணன் வந்து சாப்பிடுவான். அப்போ எங்கேயாவது என் பிள்ளை மூத்தவன் வச்ச விருந்தில் இளையவனுக்கு ஏதாவது குறையுண்டாகி மன சங்கடப்பட்டுருவானோ, அப்படி செஞ்சு அவனை ஏதாவது சபிச்சிருவானோ, அவனை திட்டிடுவானோ, அப்படி இல்லை தங்கச்சி திட்டிடுவாளோ அக்கா திட்டிடுவாளோ அப்படிங்கிற பயத்தில் என்ன பண்ணாரு, தினமும் அவனுக்கு பலி செலுத்த ஆரம்பிச்சார். குற்ற நிவாரண பலி செலுத்த ஆரம்பிச்சார். ஏன்னா மூத்தவன் பாவங்கள் வரக்கூடாது அப்படி பயந்து பயந்து இருந்தான். ஒரு நாள் பார்த்து பயந்துட்டாக்கிற, அதனால தான் பிசாசு என்ன செஞ்சான், தேவ சமூகத்தில் வந்தவர் கேட்டார். ஏன் வந்து கேட்டார் அப்படின்னா, இவன் தெய்வத்துக்கு பயந்துருக்கும்போது பிசாசு அவன் வீட்டை நோட்டம் விடுது. என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான் அப்படி நோட்டம் விடுறான். ஆண்டு கேட்டார் சாத்தானை பார்த்து, எங்கே போயிட்டு வந்த அப்படின்னு. ஆண்டவரே ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்த. யோபு மேலே கண்ணை வச்சியானாரு. அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, யோபா வீட்டை அப்படின்னு வெளின்னு பார்த்தது சாத்தான் பார்த்தது ஆண்டவருக்கு தெரிஞ்சிருச்சு. யோபு மேலே கண்ணை வச்சியா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன் மேலே அவன் கண்ணை வச்சாலும் பார்க்குறவராக இருக்கிறாரு. அவர் மேல் கண்ணை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்றவனா கண்ணை வச்சுட்டாரு. அப்போ நீ அவர் கண் இருக்கும்போது நீ பேசுற பேச்சு, நீ சொல்ற சொல்ற, நீ செய்யற செய்யற எல்லா காரியம் அவருக்கு வெளியரங்கமா தெரியுமா தெரியாதா? அப்ப யோபு கர்த்தருக்கு பயந்து பலி செலுத்தினபடினாலே ஆண்டுகிறார், யோபு மேல கண்ணை வச்சியாப்பா, எவ்வளவு பரிசுத்தமானவன், உண்மையானவன், நீதியானவன் சாட்சி கொடுக்குறார் யோபு குறிச்சு. இப்ப நம்மளை குறித்து ஆண்டு சாட்சி கொடுத்து எப்படி கொடுப்பாரு? ஞாயிற்றுக்கிழமை டபுள் சம்பளம் கொடுக்குறேன்னு வேலைக்கு வந்துருவான் அவன். கர்த்தரை மறுதளிச்சிருவான். கர்த்தர் சொன்னதாக நினச்சிக்கிட்டு தானா வேலை செஞ்சிருவான். பிரச்சனை வந்து கர்த்தாவே நான் அழுகிறது, பாஸ்டிங் போர் ரசிக்கிறவன், எல்லா காரியம் அவருக்கு தெரியும், வெளியரங்கமாக இருக்கும், ஒன்று மறைவானதில்லை. ரகசியம் பேசுகிறோம், உனக்கு ஒரு தெரியும் விஷயம் இது இப்படின் போது நீ சபைக்கு விரோதமாக, விசுவாச பிள்ளைக்கு விரோதமாக, உறவுகளுக்கு விரோதமாக, கணவனுக்கு விரோதமாக, மனைவிக்கு விரோதமாக, பிள்ளை எல்லாம் பேசுறத ஆண்டு என்ன செய்வாரான்?
கேட்பாராம். ஏன்னா நீ பரிசுத்தவான் ரத்தம் கழுவப்பட்டுட்டில, அதனால கூட வந்திருப்பாரு. பரிசுத்தவான்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளுவார்கள், அவர்கள் பேசுகிற கர்த்தர் உன்னிப்பாய் கேட்பார். ஓ, நீ ஊழியக்காரனுக்கு விரோதமாய், ஊழியக்காரிக்கு விரோதமா, பிரதருக்கு விரோதமா, சகோதரிக்கு விரோதமா, சபை விசுவாச பிள்ளைகளுக்கு விரோதமா பேசுறியா? நான் பேசினாலும் புரியுதா உங்களுக்கு? அவர் கவனிக்கிறவராக கேட்கிற நோட் பண்றார், அதை நோட் பண்ண விடாங்கிறார். நாவுசில் எழுதப்படும். நீ நன்மை செஞ்சால் தீமை செஞ்சாலும் எழுதப்படும் நாவுசில். ஆண்டவர் நான் செய்யல ஆண்டவர், எப்போ ஆண்டவரை நான் மறந்துட்டு எனக்கு அப்படி காரியம் இல்லை. அப்படியா? போன 24வது வருஷத்துல 6ஆம் மாசம் 13ஆம் தேதி நீ பேசுனது எப்ப அந்த ரெக்கார்டு? அவங்க ஒன்றும் சரியில்லை பாஸ்டர், அவங்க எல்லாம் ரெக்கார்ட் ஆயிடுச்சா? பாத்தியா வீடியோ பாத்தியா? ரைட், புரியுதா நான் சொல்றது? இப்ப யோபு தேவனுக்கு பயந்துதான் வாழ்கிறான். பயந்தாலும் தன் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆயிருமோ என்ற அவிசுவாசம். பயத்தின் பிரதிபலன் அவிசுவாசம். அப்ப பயம் வந்தவொடனே அவிசுவாசம் ஆயிருச்சு. எப்ப பயம் வரும்? அவிசுவாசம் வரும்போது பயம் வரும். இந்த அவிசுவாசம் பயம் யாருன்னா ஃப்ரெண்டுக்கு ரெண்டு பேரும் ஒன்று ஒன்று விட்டு பிரியாது. பயம் வந்தவன் பை சொல்லுவான், அவிசுவாசம் வந்தா பை சொல்லிடுவான். இந்த ரெண்டு லிங்க் ஆகி போயிட்டே இருக்கும். அப்போ அந்த யோபு பார்த்தான்னு கேட்கிற யோபை குறித்து பார்த்தீங்கன்னா அவன் பிசாசு சொல்றான், அவன் விருதுவாகவே ஆராதிக்கிறான்ப்பா, சும்மா ஜெபம் பண்றான். பாஸ்டர் உங்களுக்கு அவன் தெரியுமா? அவன் சர்ச்சுக்கு வரான்ல, அவன் பாட மாட்டான் பாஸ்டர், அவன் ஜெபிக்க மாட்டான் பாஸ்டர், அவன் விருதுவாகவே வந்துட்டு போயிட்டு இருக்கிறான். சபைக்குள்ள வந்தானா அப்படியே ஜாலியாக ஏதோ யோசனை தான் இருப்பான் அப்படிங்கிறது போல. இங்கே பார்க்கும்போது பலவிதமான பயங்கள் இருக்கிறது. ஆனால் நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 26, 27 வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும். கர்த்தருக்கு நீ பயப்படும் போது உனக்கு ஒரு நம்பிக்கை வரும், ஏன் ஆண்டவர் பார்த்துக்குவார் ஐயா. தாவீது சொல்லுகிறான், எனக்கு விரோதம் படையெடுத்து வர அந்த 10,000 பேருக்கு நான் செய்ய மாட்டேன், பயப்பட மாட்டேன். ஏன்னா அவர் கோலும் தடியும் என்னை. பாருங்க, என்ன விசுவாசம், என்ன நம்பிக்கை. அதனால விசுவாசம் நம்பிக்கை வருகிற போது பயம் புறந்தள்ளப்படுகிறது. அவிசுவாசம் வருகிற போது பயம் நம்மிடத்தில் ஒட்டி கொள்ளுகிறது. அப்போ கர்த்தருக்கு பயப்படுறவருக்கு திட நம்பிக்கை உண்டா? ஒரு பலமான நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டு கர்த்தருக்கு பயப்படுறவனுக்கு. அவன் பிள்ளைகளுக்கு, ஐயோ என் பிள்ளை எப்படி வாழுவான், எப்படி படிப்பான், என் பிள்ளை எப்படி, புலம்பல நிறுத்து. உன் நம்பிக்கை யாரு? நட்சத்திரம் யார்? இயேசு கிறிஸ்து. அவர் மேலே நம்பிக்கை வைக்கணும். நம்முடைய நம்பிக்கை ஆண்டவர் மேலே வைக்கும்போது நமக்கு திட நம்பிக்கை உண்டாகுது. பைபிள் சொல்லுது அந்த 27 வசனம், கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். பாத்தீங்களா? கர்த்தருக்கு பயப்படும் போது திட நம்பிக்கை உண்டாச்சு. இங்க பார்க்கும்போது அது ஜீவ ஊற்றான். ஒரு நாளும் தாகம் உண்டாகாது, ஒரு நாளும் குறை வராது, ஒரு நாளும் நம்ம வாழ்க்கையில தேடுதல் இருக்காது. கர்த்தருக்கு பயப்படும் போது அவங்க சகல ஆசைகள் நிரப்பப்படுவாங்க. ஜீவ ஊற்று, ஒரு நாளும் வற்றாத நீரூற்று அப்படி செழிப்பு தருவது போல உன் வாழ்க்கையில செழிப்பான வாழ்க்கை, ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை, தரித்திரம் இல்லாதபடி, கடன் பிரச்சனை இல்லாதபடி, கண்ணீர் இல்லாதபடி அவருக்கா வாழும்போது எப்படி பாஸ்டர் வாழ்றது? கடன் பிரச்சனை இருக்குது, எல்லா பிரச்சனை இருக்குது. கடன்காரன் பத்தி பயப்படாத. கடன் பட்டவன் கடன் பட்டவனுக்கு அடிமை என்று எழுதப்பட்டிருக்கு. கடனை பார்த்து வெறுக்க ஆரம்பி. ஆண்டவர், நான் கடன் வாங்குறதை வெறுக்கிறேன், இதை நான் விரும்பல ஆண்டவரே. நான் கடன் வாங்கி என்னை என்ன செஞ்சுக்கொள்ள விரும்புறேன், என்னை பிரதாப்படுத்திக் கொள்ள, கடன் வாங்கி என்னை மேன்மைப்படுத்திக் கொள்ள விரும்புறேன். இருக்கிறத திருப்தியோட இருக்கிறேன். எனக்கு என்ன தேவைன்னு என் தகப்பனுக்கு தெரியும். எனக்கு எப்பப்ப எதை செய்யணும் எதை தரணும் என் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அந்த நம்பிக்கை நமக்குள்ள வரணும். வரும்போது என்ன செய்ய மாட்டோம்? கடன் எதுக்காக கடன் வாங்குறோம்? இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போனால் நகையெல்லாம் சிலர் போக மாட்டாங்க. கடன் வாங்கி நகை போட்டு போவான், கடன் வாங்கி புடவை கட்டிட்டு போவாங்க, கடன் வாங்கி வண்டி வாங்குவாங்க. 2 வீலர் 4 வீலர் வாங்குறோமா இல்லையம்மா? கடன் வாங்கி எதுக்கு? நம்மளை எல்லாரும் மதிக்கணுங்க. இப்போ யாருங்க மதிக்கிறா? காரில் போனதான் மதிக்கிறான், காரில் போனதான் மதிக்கிறான். கடன் கட்டலாம் கடன்காரன் நம்மளை மதிக்கிறானே, அது நமக்கு தெரிய மாட்டுதே. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஆண்டு சொன்னாரு, உமக்கு கர்த்தருக்கு பயப்படுது ஜீவ ஊற்றுன. அப்போ ஆண்டவர் கேட்கணும், ஆண்டவரே உமக்கு பயப்படு ஜீவ ஊற்றுன என் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் செழிப்பா இருக்கணும் அல்லவா? ஏன் நான் விரும்பினது நீதிமான் விரும்பினது கொடுக்கப்படும் பைபிள் போட்டிருக்கே, அப்ப ஏன் எனக்கு கிடைக்கல? என்னை ஆசீர்வதிங்க. லா பாயிண்ட் ஆண்டவர் பேசுங்க, தருவார். அது மட்டுமா, மரண கன்னிகளுக்கு தப்பலாம். ஆண்டவரே எனக்கு அவன் செய்வனை செஞ்சு வச்சிட்டான், ஆண்டவரே எனக்கு அவன் கேடு வச்சிட்டான், ஆண்டவரே என் தொழிலை முடைக்கணும். பயம். பயப்படும் போது அந்த ஆவிக பலன் கொள்ளுது. தனியாக போயிட்டு இருப்போம். சில நேரம் அசுத்தாவிகள் பின்ன வர்றது போல ஒரு நிழல் நம்மகிட்ட வரும்போது நம்ம கருக்குன்னு சொல்லுவோம், என்னவோ நமக்கு ஒரு நிழலாக இருக்குது அப்படின்போது பயம் நம்மளை பிடித்து கொள்ளுது. அந்த டைமில் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு தம்பி இருந்தார். அந்த தம்பி இல்லை, சின்ன சின்ன பசங்களாக இருக்கும்போது விளையாட்டுவாங்க. விளையாடும்போது ஓடி போய் ஒளிந்து கொள்வாங்க. அந்த ஒளிந்து விளையாட்டுன்னு விளையாட்டுக்கு திரும்ப ஒளிஞ்சுக்கிறது. ஒருத்தன் வந்து கண்டுபிடிக்கணும். அந்த விளையாட்டு டைம்ல போது இலங்கையில் அதிபர் இருந்தார் ஜெயவர்த்தனான் தெரியுமா? அவர் இறந்த முதல்ல கொடுபாவி, அவர் பிரச்சனை பண்ணார், கொடுபாவி அவர் உருவத்தை வச்சு பொம்மை எரிச்சாங்க. பழைய ஆட்களுக்கு தெரியும், புது ஆட்களுக்கு தெரியாது. அவர் உருவத்தை எரிச்சாங்க. அப்போ அந்த பையன் பார்த்துட்டே இருந்தான், எதுக்கு எரிக்கிறாங்கன்னு. அவன் நாங்கள் சும்மா இருக்காமல் அதை செத்து வரும்பார், அவனை கொன்று போட்டாங்க, எரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். இதனால் என்னன்னா அந்த ஓடி போய் ஒளியிற போது இவனும் ஒளிந்து கொள்வான். அந்த தம்பி பயப்படுறவனும் இவனுக்கு போய் தேடலாம் மாட்டான, ஒன்றுன்னு சொல்ல மாட்டான். பக்கத்துலன்னு ஜெயவர்த்தனா அப்படின்னு கத்துவான். இவன் ஐயோன்னு பயத்துலேருந்து வெளியே ஒன்னே அப்படின்ட்டுருவானுங்க. பயம் காட்டி கொடுக்குது பாருங்க. இது போல நம்ம வாழ்க்கையில பிசாசு, ஏய் கடங்கர வந்துட்டான், ஐயோ பிரச்சனை வருது, ஐயோ பயந்து ஓடி வரும். நீதிமான் சிங்கத்தை போல தைரியமா இருப்பான்.